7000 பாடல்களுக்கு மேல் எழுதி சாதனை புரிந்தவர் கவிஞர் வாலி. அவர் எழுதிய பெரும்பாலான பாடல்கள் பட்டி தொட்டி எங்கும் பிரபலமானவை. எம்ஜிஆர், சிவாஜி, ஜெய்சங்கர், ரவிச்சந்திரன், ரஜினி, கமல், விஜயகாந்த், சத்யராஜ், அஜித், விஜய், தனுஷ், சிவகார்த்திகேயன் என அனைத்து தலைமுறை கதாநாயகர்களுக்கும் பாடல்கள் எழுதி இறக்கும்போது கூட பிஸியான பாடலாசிரியராகவே இருந்தவர் கவிஞர் வாலி. எம்ஜிஆரின் படங்களுக்கு அதிகமாக பாடல்களை எழுதி புகழிலும் பொருளாதாரத்திலும் உயர்ந்த அவர் எம்ஜிஆரின் கொள்கை பாடல்கள், தத்துவ பாடல்களை எழுதி அவரது அரசியல் வாழ்க்கைக்கே உறுதுணையாக இருந்தார். தான் நடிக்கும் படங்களுக்கெல்லாம் வாலி பாடல்களை எழுத வேண்டும் என்று எம்ஜிஆரால் சிபாரிசு செய்யப்பட்டவர். இதே வாலிதான் எம்ஜிஆருக்காக முதன் முதலாக பாடல் எழுத போய் அந்த பாடலை ஓகே சொல்ல வைப்பதற்கும் படமாக்கப்படுவதற்கும் படாத பாடுபட்டு விட்டார். எம்ஜிஆருக்காக வாலியால் எழுதப்பட்ட அந்த முதல் பாடல் பெரும் சோதனைக்குள்ளானது. இந்த அனுபவங்களை அவர் ஏற்கனவே பகிர்ந்திருக்கிறார். அதாவது கவிஞர் வாலிக்கு பாடல் எழுதுகின்ற முதல் வாய்ப்பு கெம்புராஜ் ஆர்ட்ஸ் தயாரித்து இயக்கி நடித்த அழகர் மலைக்கள்ளன் படம் மூலம் கிடைத்தது. நடிகர் வி.கே. கோபாலகிருஷ்ணன் இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்தார். இந்த படத்தில் நடிகர் K. Balaji, Sabash Meena, Malini, V K. Gopalakrishnan, Vijayakumari ஆகியோர் நடித்திருந்தனர். இந்த படத்திற்கு கோபாலம் என்பவர்தான் இசை அமைப்பாளர். வாலி முதல் பாடலை இப்படி எழுதி கொடுத்தார். நிலவும் தாரையும் நீயம்மா, உலகம் ஒரு நாள் உனதம்மா. இந்த படத்திற்கு பிறகு சில படங்களில் பாடல்கள் எழுத வாய்ப்புகள் தேடி பெற்றார் வாலி. ஆனாலும் வாலியும் ஒரு பாடலாசிரியர் என்ற அங்கீகாரம் சரியாக அமையவில்லை. போராட்டம் தொடர்ந்தது. ஒரு நாள் அரசு பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனத்திலிருந்து பாடல் எழுதும் வாய்ப்பு தேடி வந்தது. ஓடிப்போய் பார்த்தார் கவிஞர் வாலி. அங்கே டைரக்டர் ப. நீலகண்டன், இசையமைப்பாளர் TR பாப்பா ஆகியோர் இருந்தார்கள். நீங்க நல்லா பாட்டு எழுதுவீங்கன்னு லட்சுமணன் சிபாரிசு பண்ணார், அதனால தான் உங்களை அழைத்திருக்கிறோம் என்று சொன்னபடி வாலியை வரவேற்றார் டைரக்டர் ப. நீலகண்டன். லட்சுமணனுக்கு மனதிற்குள் நன்றி சொன்னார் கவிஞர் வாலி. ஏற்கனவே இசையமைப்பாளர் TR பாப்பா மீது கவிஞர் வாலிக்கு ஒரு மரியாதை உண்டு. இவருடைய இசையில் பல பாடல்கள் பிரபலமாகி இருக்கின்றன. இந்த படத்தின் கதாசிரியர் யார் தெரியுமா? கதாநாயகனாக நடிக்கப் போகிறவர் யார் தெரியுமா என்று கேள்வி மேல் கேள்வி கேட்டுக்கொண்டிருந்த டைரக்டர் ப. நீலகண்டன் தெரியாது சார் என்று மெல்ல தலையாட்டினார் கவிஞர் வாலி. ப. நீலகண்டன் தொடர்ந்தார். இந்த படத்தின் கதாசிரியர் பேரறிஞர் அண்ணா, கதாநாயகன் எம்ஜிஆர், இயக்குனர் நான் தான் ப. நீலகண்டன் என்று சொல்லி முடித்ததும் கவிஞர் வாலிக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. இப்படி ஒரு பெரிய வாய்ப்பு வரும் என்று கொஞ்சம் கூட நினைத்து பார்க்கவில்லை. பேரறிஞர் அண்ணாவின் கதைக்கு எம்ஜிஆர் நாயகராக நடிக்கும் படத்திற்கு பிரபல இயக்குனர் ப. நீலகண்டன் இயக்கத்தில் நான் பாடல் எழுதுவேன் என்று நினைத்து கூட பார்க்கவில்லை என்று மனதிற்குள் துள்ளி குதித்தார் கவிஞர் வாலி.
ப. நீலகண்டன் தொடர்ந்து, இந்த படத்தின் பெயர் நல்லவன் வாழ்வான். இந்த படத்தில் எம்ஜிஆருக்கு ஜோடியாக நடிகை ராஜசுலோச்சனா நடிக்கிறாங்க. அவர்கள் இரண்டு பேரும் இணைந்து பாடும் டூயட் பாடலை எழுதத்தான் உங்களை கூப்பிட்டிருக்கிறோம் என்று பாடல் காட்சிக்கான சூழ்நிலையை விளக்கினார் ப. நீலகண்டன். வாலி எழுதி கொடுத்தார். சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் சிந்திய கண்ணீர் மாறியதாலே. ப. நீலகண்டனுக்கு வாலி எழுதிய பாடல் பிடித்துவிட்டது. அடுத்த படத்தின் கதாசிரியர் பேரறிஞர் அண்ணாவிடம் வாலியின் பாடல் போனது. அதை படித்து பார்த்த அண்ணா சில வரிகளை குறிப்பிட்டு சொல்லி அவற்றை மாற்றாமல் அப்படியே பாடலாக்குங்கள், சிறப்பாக இருக்கிறது என்று சொல்லி அனுப்பினார். அண்ணாவின் பாராட்டு பெற்றதில் கவிஞர் வாலிக்கு மகிழ்ச்சி. நல்லவன் வாழ்வான் படத்தின் படப்பிடிப்பு சாரதா ஸ்டுடியோவில் நடந்து கொண்டிருந்தது. எம்ஜிஆர், ராஜசுலோச்சனா நடித்துக் கொண்டிருந்தார்கள். படப்பிடிப்பிலிருந்து எம்ஜிஆர் பாடலை கேட்க சாரதா ஸ்டுடியோவின் ஏசி அறைக்கு வந்தார். வாலியும் டி.ஆர். பாப்பாவும் காத்திருந்தார்கள். எம்ஜிஆரை ப. நீலகண்டன் அழைத்து வந்தார். இவர்தான் பாடலாசிரியர் கவிஞர் வாலி என்று எம்ஜிஆருக்கு அறிமுகம் செய்து வைத்தார். உடனே எம்ஜிஆரும் நான் தான் எம்ஜி ராமச்சந்திரன் நடிகர் என்று தன்னை அறிமுகப்படுத்திக் கொண்டார். பூக்கடைக்கு விளம்பரம் தேவையில்லையே, என்னென்ன என்றார் வாலி. உங்களை பற்றி எனக்கு அறிமுகப்படுத்திய டைரக்டர் என்னை உங்களுக்கு அறிமுகப்படுத்தவில்லையே, அதனால தான் என்னை அறிமுகப்படுத்தி கொண்டேன் என்றார் எம்ஜிஆர். டி.ஆர். பாப்பா பாடி காட்டினார். எம்ஜிஆருக்கு பாடல் பிடித்து விட்டது. வாலிக்கு ஏற்பட்ட மகிழ்ச்சிக்கு அளவே இல்லை. கடவுளை வேண்டிக் கொண்டார், எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த பாடல் ஓகே ஆகிவிட வேண்டும் என்று. பாடலுக்கான ரெக்கார்டிங் வேலைகள் நடந்தன. பகல் 12 மணிக்கு எம்ஜிஆர் வந்தார். பாடலை கேட்டார். பாட்டின் பின்னணி இசை திருப்தியாக இல்லை, சில மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்றார். மாற்றங்கள் செய்ய வேண்டியதற்கான நேரம் போதுமானதாக இல்லாததால் ரெக்கார்டிங் ரத்து செய்யப்பட்டது. 10 நாட்களுக்கு பிறகு மீண்டும் சாரதா ஸ்டுடியோவில் பாடல் ஒளிப்பதிவிற்கான தேதி குறிக்கப்பட்டது. அன்று பகல் 12 மணி அளவில் இந்த பாடலை பாட வேண்டிய பின்னணி பாடகி பி. சுசிலாவிற்கு உடல் நலம் சரியில்லாமல் போனது. ஒளிப்பதிவு ரத்து செய்யப்பட்டது. வந்த இந்த பெரிய வாய்ப்புக்கு இப்படி சோதனைகள் வருகின்றதே என்று வாலிக்கு வேதனை அதிகமாகிவிட்டது. பிறகு ஒரு மாதம் கழித்து இன்னொரு நாள் ஒளிப்பதிவிற்கான தேதி குறிக்கப்பட்டது. அன்று சீர்காழி கோவிந்தராஜனின் சாரீரம் உதவும்படியாக இல்லை என்று கூறி ஒளிப்பதிவு ரத்து செய்யப்பட்டது. இறுதியில் இந்த பாட்டு ராசி இல்லாத பாட்டு, அதனால் மருதகாசியை வரவழைத்து வேறு பாட்டு எழுத வைத்து ஒளிப்பதிவு செய்வோம் என்று டைரக்டர் ப. நீலகண்டன் முடிவெடுத்தார். மருதகாசி வரவழைக்கப்பட்டார். மருதகாசியும் வாலியின் பாடலை வாங்கி படித்தார். இந்த பையன் நல்லாதான் பாடலை எழுதியிருக்கிறான், இவனுடைய வாழ்க்கை என்னால் கெட்டுப்போவதை நான் விரும்பவில்லை, இந்த பாட்டையே வைத்துக் கொள்ளுங்கள், பாப்புலராகும் என்று சொல்லிவிட்டு போய்விட்டார். வேறு வழி இல்லாமல் வாலியின் பாடலை பதிவு செய்து படப்பிடிப்புக்கு போனார்கள்.
நியூட்டன் ஸ்டுடியோவில் பாடலை முழுவதுமாக படம் பிடிக்க பிரம்மாண்டமான செட்டு போட்டார்கள். ஒரு மலை, வழியும் அருவி, அருவி வந்து விழும் தடாகம் என அழகான செட்டு. எம்ஜிஆர் ராஜசுலோச்சனா ஆடி பாடுவது போல நடன இயக்குனர் ஒத்திகை பார்த்தார். முதல் ஷாட் எம்ஜிஆர் சிரிக்கின்றாள் இன்று சிரிக்கின்றாள் என்னும் பாடல் வரிக்கு ஏற்ப வாயசைத்து கொண்டே கரையிலிருந்து தடாகத்திற்குள் இறங்கினார். கரை உடைந்து ஃப்ளோர் முழுவதும் வெள்ளக்காடாயிற்று. படப்பிடிப்பும் ஒத்திவைக்கப்பட்டது. வாலி துவண்டு போனார். இந்த பாடலுக்கே இத்தனை தடங்கள் என்றால் நாம் எதிர்காலம் என்ன ஆவது? நல்ல வேளை செட்டு சீர் செய்யப்பட்டு பாடல் காட்சியும் நல்ல விதமாக படமாக்கப்பட்டது. படத்திலும் இடம்பெற்றது அந்த பாடல். இந்த படம் சென்சாருக்கு போனபோது இறுதியில் வரும் பாடல் வரிகளில் ஆட்சேபனைக்குரியதாக இருப்பதாக சரணத்தில் உள்ள சில வரிகளை சென்சார் வெட்டியது. இத்தனை வேதனை சோதனைகளுக்கு பிறகுதான் வாலி எம்ஜிஆருக்காக எழுதிய பாடல் இடம்பெற்று படமும் வெளிவந்தது. நல்லவன் வாழ்வான் என்ற படத்தின் தலைப்பின்படி எத்தனை சோதனை வேதனை வந்தாலும் நல்லவன் வாழ்வான் என்பது வாலியின் வாழ்க்கையில் உண்மையானது. நல்லவன் வாழ்வான் முதல் மதுரையை மீட்ட சுந்தரபாண்டியன் வரை எம்ஜிஆருக்காக அதிகமான பாடல்களை எழுதியவர் பாடலாசிரியர் வாலிதான் என எம்ஜிஆர் சரித்திரத்தில் இடம் பிடித்தார் கவிஞர் வாலி.